வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிளாஸ் டாப் த்ரீ பர்னர் சர்வீஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஈஸியான ட்ரிக்ஸ் எல்லாம் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். கிளாஸ் டாப்பில் என்னென்ன பிரச்சனை வரும் அதெல்லாம் பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க எப்படி service பண்ணலான்னு பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி. நம்ம அந்த கிளாஸ் டாப்பில் பேக்கில் அந்த லாக் ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை எடுத்துகிட்டு அந்த ஸ்பெண்டில், ஸ்ப்ரிங்கு, ரன்னர் எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக வச்சுக்கிறணும். ஒவ்வொரு காக்கா தான் service பண்ணணும். நம்ம மொத்தமாக கழட்டி வச்சு ஊற வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணக்கூடாது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ பண்ணுறது தான் உங்களுக்கு இதை வந்து எழுபது டெக் எழுபது சதவீதம் டெக்னீஷியன் இதை பண்ண மாட்டாங்க. ஒரு முப்பது சதவீதம் எழுபது சதவீதம் டெக்னீஷியன் பண்ணலாம். இது வந்து மெயினான service. நம்ம பண்ணல அந்த ஸ்பெண்டிலில் மேலே டாப்பில் வி மாதிரி கட்டில் இருக்கும். அந்த இடத்துல ஃபைல் போட்டு தேய்ப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெட்டு ஹோல்ஸ், சிம் ஹோல்ஸை நம்ம க்ளீன் பண்ணுறோம். நம்ம அந்த கிளச் கேபிள் கம்பி வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுவேன் மேக்ஸிமம். வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். போதும், அதுவே நம்மளுக்கு டெம்பருக்கு நல்லாயிருக்கும். அந்த ஹோல்ஸ் வந்து அந்த கம்பி ஒரு கம்பி போகிற அளவுக்கு ஹோல்ஸுக்கு ஃப்ரீ ஆகிட்டா சிம் எப்போயுமே ஆஃப் ஆகாது. இந்த கிளாஸ் டாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மெயினாக சிம் ஆஃப் ஆகிற பிரச்சனை நிறையா வரும். அதுக்காக அந்த சிம் ஹோல்ஸ் வந்து அந்த ஒரு கம்பி ஓரளவுக்கு ஹோல்ஸ் இருந்தால் போதும். எல்லாம் வந்து சேஃப்டி பின்னை வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் அது பிரச்சனை ஆகும். அப்புறம் இந்த ரன்னர் அந்த ஹோல்டர் வந்து துணியை வச்சு க்ளீன் பண்ணிக்கிறணும். இப்போ நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணுறோம். இது வந்து பெட்ரோலியம் க்ரீஸு. இதை க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மள ஒரு ஒரு வருஷத்துக்காவது பிரச்சனை இருக்காது, லீக்கேஜ் இந்த ப்ராப்ளமே இருக்காது. இது ஈஸியாக நம்ம service சென்டரு ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லா கடையிலையும் இருக்கும். இந்த ஸ்ப்ரிங்கு டென்ஷன் ஸ்ப்ரிங்கு லேசாக இழுத்துட்டு நம்ம உள்ளே வச்சு நம்ம அதே மாதிரி ஸ்பெண்டில்லையும் நம்ம ஆயில் போடணும். ஏன்னா இது வந்து நம்ம மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த லூப்ரிகன்ஸ் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்மூத்னஸ் இருக்கும். உங்களுக்கு அந்த நான் முதல்ல தேய்ச்சி விட்டேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த காடியில் தேய்ச்சி விட்டு போட்டோம்னாலும் ஸ்மூத்னஸ் நல்லா தெரியும். நான் கரெக்டாக நிறையா பேர்த்திட்ட நான் நிரூபிச்சே காமிச்சிருக்கேன் அதை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து மிடில் ஸ்டவ், மிடில் ஸ்டவ்வில் அதே மாதிரி சேஃப்டி லாக்கை நம்ம ஸ்க்ரூவை கழட்டிக்கிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து பைப் அட்டாச்மெண்ட்டோடு வரும் இந்த காக்கு. அதில் வந்து ஜெட்டு டேரெக்டாக அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து பைப்பில் அட்டாச் ஆகி பைப்பு எண்டில் வந்து ஜெட்டு அட்டாச்சாக இருக்கும். உங்களுக்கு இதுவும் அதே மாதிரி தான். அந்த வாய்ப்பகுதியை மட்டும் லேசாக விரல் வச்சுக்கிறணும், அதை தாண்டி போகாத அளவுக்கு விரல் வச்சுக்கிட்டு நம்ம ஃபைல் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ ஜெட்டு ஹோல்ஸை க்ளீன் பண்ணுறோம். சிம் ஹோல்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சிம்மு சிம்மு ஹோல்ஸ் தான் மெயினானது. எல்லா ஸ்டவ்லேயும் எல்லா ஸ்டவ்லேயுமே நான் கன் கம்பல்சரி பண்ணிடுவேன் அதை. ஜென்ரல் service தானே அப்படின்னு சொல்லி நான் க்ளீன் பண்ணிவிட்டு வெறுமனே போட மாட்டேன். அந்த சிம்மு ஹோல்ஸை க்ளீன் பண்ணிடுவேன். அந்த ஒரு கம்பி போனால் போதும். அந்த ஒரு கம்பி உள்ளே போக வச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து சிம் ஆஃப் ஆகிற பிரச்சனையே இருக்காது. அதுக்காக தான் நான் கொஞ்சம் இவ்வளோ மெனக்கட்டுறேன். அந்த வெறும் கை கையால் நம்ம புஷ் பண்ண முடியாது. அதுக்காக கட்டிங் பிளேயரை எண்டில் பிடிச்சி புஷ் பண்ணும்போது அந்த கம்பி உள்ளே எண்ட் ஆயிரும். அப்போ நம்ம லேசாக ஷேக் பண்ணாலே போதும், ஓரளவு அந்த கம்பி போகிற அளவுக்கு ஹோல்ஸு கொஞ்சம் இப்போ எக்ஸ்பெண்ட் ஆயிரும். நம்ம சேஃப்டி பின்னை வச்சு குத்துனோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, சேஃப்டி பின் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், ரொம்ப பெரிய மவுத்து ஓப்பன் ஆயிரும். அப்படின்னும் போது நிறைய கேஸ் வரும். சிம்மு வந்து சிம்மு மாதிரியே தெரியாது, அது ஹை ஃப்ளேம் மாதிரியே தீ வரும். அதுக்காக தான் இந்த கம்பியை வச்சு யூஸ் பண்ண சொல்கிறது. இது ஸ்டாண்டர்டாக இருக்கும் இந்த கம்பி உங்களுக்கு. அதே மாதிரி ரன்னரு ஹோல்டரை நம்ம துணியை வச்சு க்ளீன் பண்ணணும். இந்த துணியை வச்சு எதுக்கு க்ளீன் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, உள்ள க்ரீஸு, அது போக பைப்பில் உள்ள மண் வரும். மண் எப்படா வரும்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அதில் உள்ள இருக்கும். அந்த மேனுஃபேக்சர் பண்ணிட்டு வரதுலேயும் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் உள்ள டஸ்ட்டில் இருக்கும் மண் மண் துருவெல்லாம் இருக்கும். அதுக்காக தொடச்சி எடுக்க சொல்கிறது. இந்த இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி க்ளீன் பண்ணிடுவேன். நான் எப்போ வந்தாலுமே அந்த மவுத்து அந்த ரன்னரில் அந்த காடிகிட்ட கண்டிப்பாக நம்ம முறையில் ஃபைல் பண்ணிடுவேன். ஃபைல் பண்ணால் தான் அது ஸ்மூத்னஸ்ஸு ஃபீல் ஃபீல் ஆகும். நீங்கள் பண்ணி பாருங்கள், அடுத்து நீங்கள் சொல்லுவீங்க எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு. இந்த இதில் வந்து கொஞ்சம் க்ரீஸ் அதிகமாக இருந்துச்சு, அதனால் நான் தின்னர் போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணுறேன். தின்னர் வந்து வெறுமனையாக நம்ம உள்ளே அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒன்றும் செய்யாது. ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சின்ன காட்டனை உள்ளே விட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்னாலே அந்த க்ரீஸ் எல்லாம் வெளியே வந்துடும். கொஞ்ச நேரம் காய வச்சிடலாம். காய வச்சுட்டு அதே மாதிரி sim holes, sim hole important. நான் எல்லா ரன்னர்லேயுமே கண்டிப்பான முறையில் சிம் ஹோல் பார்த்துருவேன். சிம் ஹோலை அந்த நம்ம கிளச் கம்பியை வச்சு க்ளீன் பண்ணி விட்ருவேன். அதே மாதிரி இது ஹோல்டரையும் துணியை வச்சு எடுத்துட்டு அந்த துணியை தொட்டு பார்ப்பேன், மண் இது இருக்கா, துரு இது இருக்கான்னு. துரு இருந்தால் அந்த பைப்பை கண்டிப்பான முறையில் பெட்ரோல் வாஷ் பண்ணியே ஆகணும். மண் துரு எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக போட்டாலே போதும், வேறு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. service ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்பலாம் மெனக்கெட வேண்டியதே கிடையாது. எந்த பிரச்சனையோ பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி service பண்ணாலே போதும், நம்ம பாதி ப்ராப்ளம் சரியாயிரும். இப்போ வந்து நம்ம ஜெட்டை க்ளீன் பண்ணுறோம். ஜெட்டு வந்து நம்ம நார்மலாக எப்போதும் கழட்டுற மாதிரி கட்டிங் பிளேயர் வச்சு கழட்டிட்டு நம்ம அதே மாதிரியே கிளச் கம்பியை வச்சு நான் குத்தி விட்டுட்டு மாட்டிடுவேன். அதுக்குன்னு ஒரு ஜெட்டு இது வரைக்கும் நான் மாற்றினதே கிடையாது. இவ்வளோ வருஷம் ஆச்சு, நான் ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் ஜெட்டு மொத்தமே பார்த்தா ஒரு பத்து ஜெட்டு கூட மாற்றிருக்க மாட்டேன். ஏன்னா மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை, அது தேயவும் செய்யாது. அந்த சேஃப்டி பின்னை வச்சு அதிகப்படியாக இது பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு இதாகும். இந்த டியூப்பை வந்து இழுக்கிற மெத்தட் இப்போ பார்த்துருப்பீங்க. லேசாக பேக்கில் இழுத்தாலே போதும், அந்த டியூப் வந்துடும். ஜெட்டை கழட்டி service பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாட்டுறதும் பார்த்தீங்க அப்படின்னா ஜெட்டை மாட்டிட்டு லேசாக அதுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சு லேசாக முன்னாடி தள்ளினாலே போதும், அந்த காடியில் போய் உட்காந்துக்கிறோம். ரொம்பலாம் பெண்ட் பண்ணிடக்கூடாது இந்த அலுமினியம் பைப்பை. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நூறு தடவை கூட நீங்கள் service பண்ணலாம். அதே இது நீங்கள் கொஞ்சம் அதிகமான பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பத்து service கூட தாங்காது, அந்த பைப் கட் ஆயிரும். அப்புறம் நம்ம புது பைப்பு போடுற மாதிரி தான் ஆகும். அப்படி நேராக வச்சு நம்ம புஷ் பண்ணாலே போதும், லாக் ஆயிரும். அந்த சேஃப்டி ஸ்க்ரூ வந்து சும்மா டம்மி, அதாவது இந்த பைப் உருவாமல் இருக்கிறதுக்கு கொடுத்துருக்க சேஃப்டி ஸ்க்ரூ தான். மற்றபடி அது பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாது. போட முடியலன்னா விட்டுருங்க. இதே மாதிரி லாஸ்ட் பர்னர் நம்ம ஜெட்டை க்ளீன் பண்ண போகிறோம். இந்த க்ளீன் பண்ணிட்டா உங்களுக்கு ஃப்ளேம் எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள், பக்காவாக இருக்கும். இந்த service வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிளாஸ் டாப் சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இல்லை whatsup எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Tech Madurai, உங்கள் மூர்த்தி.